அலாமலைக்கும் வரமத்துல வரகாத்து இன்ஷா அல்லா இன்றைக்கு நாங்கள் சூரத்துல்காஃபுக்கான தஃசீரை தொடங்கி வைக்கிறோம் அந்த வகையில் ஆரம்பமாக சூரத்துல்காஃப்ட நாங்கள் வசனங்களுக்கு போகும் போது சூத்து காஃப் சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய சூரத்து காஃப் சிறப்புகளை பற்றி பேசக்கூடிய ஹதீஸ்களை ஒன்றுன்ற பார்த்துட்டு நாங்கள் இன்ஷா அல்லா தஃசீர்களுக்கு போகலாம் பொதுவாக சூறாக்களுடைய சிறப்புக்கள் இல் சூறாக்களை பற்றி பேசுகிற நேரம் நாங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சில இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ்களும் வந்திருக்குது ஸோ இது கவுஃபுக்கரில் நான் சொல்ல பொதுவாக சூறாக்களுடைய சிறப்பை பற்றி வந்திருக்கக்கூடிய ஹதீஸ்களில் சிலது இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ்க மௌதுவான ஹதீஸ்கள் நாங்கள் சூல் ஹதீஸில் மௌ ஹதீஸ்களோட தரத்தில் மௌது என்ற ஒரு பகுதி வந்திருக்குது சஃ ஹசன் லைஃப் மௌது அப்போ மௌதுவான ஹதீஸ்கள் இட்டு கட்டப்பட்ட ஹதீஸ்கள் ஏன் இட்டு கட்டப்படுகின்றன என்று பேசுகிற நேரம் ஹதீஸ் துறை அறிஞர்கள் ஒன்று சொல்லுவாங்கனென்றால் சிலாக்கள் கட்டினாங்க நல்ல நோக்கத்துக்காக நல்ல நோக்கத்துக்குன்னா மக்களை தூண்டுறதுக்காக மக்களுக்கு ஆர்வம் மூட்டுறதுக்காக ஹதீஸ்களை இட்டு கட்டினான் அவங்களோட நோக்கம் நல்லமானால் வழிமுறைப்பில்லை அப்போ அந்த அது அதை கவனம் நாங்கள் இந்த இடத்துல நோக்கம் நல்ல மாதிரி இருந்ததுக்காக நாங்கள் ஏற்றுக்கொள்கிற ஹதீஸ்களாக வர இயலாது எனவே சில சூறாக்களை படிக்கிற நேரம் அந்த ஃபதாயில்கள் அதனுடைய சிறப்புக்கள் என்று சில ஃபதாயில்கள் வரும் சில ஹதீஸ்களை மென்ஷம் ஆனால் அது இட்டுக்கட்டப்பட்ட ஹதிஸ்களாக எனவே அதை ஏற்றுக்கொள்ள இயலாது ஆனால் சொத்து கவுப்பை பொறுத்தவரை நிறைய ஹதீஸ்கள் வந்தீங்க அதில் பெரும்பாலான ஹதீஸ்கள் சகையான ஹதீஸ்கள் எனவே நாங்கள் இங்கே எல்லா ஹதிஸையும் பார்க்காம அது சம்பந்தமான அதில் சிறப்புகளை பற்றி பேசக்கூடிய அந்த ஹதீஸ்கள்ட சிறப்புக்களை தொகுத்து அல்ல எல்லாத்தையும் உள்ளடக்கக்கூடிய ரெண்டு ஹதீஸ்களை மட்டும் நான் இங்கே இன்றைக்கு பார்க்கலாம்னு நினைக்கிறேன் முதலாவது ஹதீஸ் சஹிப் புகாரி முஸ்லீமில் பதிவாகிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் தான் அல் பராசிப் ரஃபி உள்ளாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் அவர் ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறார் நான் அந்த ஹதீஸ் இந்த சமர் சமரியை மட்டும் இங்கே மென்ஷன் பண்ணுறேன் ஒரு மனிதன் சூரத்து கவுப்பை ஓதிக்கொண்டிருக்கிறார் அவருடைய குதிரை அவருக்கு பக்கத்தில் கட்டப்பட்டிருக்கு அப்போ இவர் ஓதிக்கொண்டிருக்கிற நேரம் அவருக்கு மேலால் உள்ள அந்த மேகம் அவரை நோக்கி நகருது கிட்டவாகுது அப்போ என்ன நடக்குது என்றால் அவரோட குதிரை துள்ளி குதிக்க தொடங்கு பாய் கட்டப்பட்டிருந்த அந்த குதிரை பாய தொடங்கும் இப்போ இவர் ஓதிக்கொண்டே இருக்கிறார் மேகமும் மிச்சம் நெருங்குது குதிரையும் கத்திக்கொண்டு கொண்டு பாயு இவர் இது அவதானிச்சுட்டு அடுத்த காலையில்சூலுல்லா சல்லல்லாஹி சொல்லம் அவர்கிட்ட வந்து நடந்த சம்பவத்தை விளங்கப்படுத்துவார் இப்படித்தான் யார் ரசூலா நான் நேற்று இப்படி ஓதிக்கொண்டிருந்தேன் மேகக்கூட்டம் என்ன நோக்கி வந்தது குதிரையும் பாய தொடங்கிச்சு துள்ளி குதிக்க தொடங்கிச்சு அப்போ ரசூலுல்லாஹி சல்லாஹ் சொல்லம் அவர் சொன்னார் ஃபைனஸ் சக்கீனா நசலத் விற்குவான் சக்கீனான்ட்டு அமைதி நசலத் விற்குவான் நீங்கள் குருவான்னு ஓதியதற்காக சக்கீனாக இறங்கியது அப்படி சக்கீனா என்று இந்த சொல்ல விளங்கப்படுத்துகிற நேரம் சில தஃ்சீராசிரியர்கள் விளங்கப்படுத்துவாங்க என்னடா இது மலாய்கா மலக்குமார்கள் குருவானை கேட்பதற்காக நீங்கள் ஓதி அந்த குருவானை கேட்பதற்காக மலக்குமார்கள் இறங்கினார்கள் என்று விளங்கப்படுத்துவோம் எனவே எங்களுக்கு இங்கே ஒரு ஒரு காட்சி ஒன்று வருகிறது நாங்கள் சூரத்துள் கஹ்ஃப ஓதுற நேரம் உண்மையில் எங்களை சுற்று வர மலக்குமார்கள் வருகிறார்கள் அந்த பாராயணத்தை கேட்கிறார்கள் அதை ரசிக்கிறார்கள் கருத்துக்கலை உள்வாங்குகிறார்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள் எங்களுக்காக துவா செய்கிறார்கள் என் அந்த கருத்தை நாங்கள் இங்கே எடுக்கிறமை இது சஹி புகாரில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ் ரெண்டாவது ஹதீஸ் மன் கர ரசுல்லா இசலாஸ் கூறினாரு மன் கர அல் கஹம் அல் ஜுமா யார் ஜும்மாவுடைய நாளில் சொல்லு கஹை ஓதுகிறாரோ கர அ என்று கரெக்டின முக்கியம் நாளை பார்ப்போம் அவர் பாதுகாக்கப்படுகின்ற இல்ல சமானிய ஃபித்னா அனைத்து ஃபித்னாக்களையும் விட்டு எட்டு நாளைக்கு பாதுகாக்கப்படுகின்றோம் தக்குவம் மீன் குள்ளி ஃபித்னத்தின் தக்கும் இருக்கக்கூடிய எல்லா ஃபித்னாக்களையும் விட்டும் அவர் எட்டு நாளைக்கு பாதுகாக்கப்படுவார் இங்கேன ரசூல்லாயி சொல்ல செல்லம் மண் கர அல் கஹ பாவிக்கிறார் யார் சூரத்துல் கஹ்பை ஓதுகிறாரோ கரஅ என்ற சொல் குர்வானில் நாங்கள் அல்லது குர்வானிலையும் பார்க்கலாம் ஆதித்கிலையும் பார்க்கலாம் தலா என்ற சொல்லுக்கும் கர என்ற சொல்லுக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு தலா என்றால் பாராயணம் செய்தார் ஓதினார் கரா என்றால் வாசித்தார் இந்த வாசித்தல் ரீட் ரீட் பண்ணுங்கள் வாசியுங்கள் ரசூல்லா இந்த பணிகளை பற்றி குருவான் பேசணும் அலைஹி மாயாத்தி அல்லாஹாலுடைய வசனங்களை ஓதி காண்பிக்க திலாவத் திலாவத்து குருவான் சொல்லுவோம் குருவானை ஓதி காண்பிக்கிறேன் அப்போ இங்கே ல்லாம் பாவிக்க சொல் தலாவல்லை மண் தலல் குரு தலல் கஹஃப்னு பாவிக்கலை யாரும் சொரத்து கஹஃபை பாராயணம் செய்கிறார் அப்படி அல்ல மண் கர யார் அதை வாசித்து விளங்குகிறார் விளங்கினால் அவர் அனைத்து ஃபித்தினாக்களை விட்டும் எட்டு நாளைக்கு பாதுகாக்கப்படும் அதை தாக்கம் அந்த சொத்துக்காகப் செல்லக்கூடிய தாக்கம் உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த ஃபித்தினாக்களை விட்டு எட்டு நாளைக்கு அவரை பாதுகாக்கும் அதனால் அந்த விளங்கி ஓதினார் விளங்கி அதை பாராயணம் செய்தால் விளங்கி அதை ரீட் பண்ணினால் அது கருத்தை உள்வாங்கினால் அவர் எட்டு நாளைக்கு அடுத்த எட்டு நாள் வரும் மட்டும் அட தாக்கம் இருக்கு கவனமாக விளங்கி சுற்றுக்காக விளங்கினார் இப்போ என்ன ஃபித்துனாக்கள் என்றால் சொத்துக்காக நாலு முக்கியமான ஃபித்துனாக்களை பேசும் உலகத்தில் மனிதன் மாட்டிக்கொள்ளக்கூடிய வந்து இறுதி கொள்ளக்கூடிய நாலு வகையான ஃபித்துனாக்கள் அதில் முதலாவது ஃபித்துனா குகைவாசியல் எதிர்கொண்ட ஃபித்னா அவங்களோட மார்க்கத்துக்கான ஃபித்னா ஃபித்னத்து துத்தீன் அவங்களோட மார்க்கத்தை விட்டு திசை திருப்பக்கூடிய ஒரு அதிகாரம் அவங்கள இருக்குது ஆனால் அவங்க அதை விட்டு கவனமாக தன்னுடைய மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக குகைக்குள்ளால் போகிறாங்க எனக்கு முதலாவது விஷயம் தன்னுடைய மார்க்கத்தை பாதுகாத்தல் மார்க்கத்தை விட்டும் திசை திருப்பக்கூடிய ஃபித்னாக்கு அது நாங்கள் இன்ஷால்லா பார்ப்போம் என்னென்ன ஃபித்னாக்கு மார்க்கம் ரிலிஜன் தன்னுடைய கொள்கை தான் நம்பிக்கை கொண்ட கோட்பாடு இதற்கு திசை திருப்பக்கூடிய ஃபித்னாக்கள் ரெண்டாவது ஃபித்துனா ரெண்டு தோட்டங்களுடைய சொந்தக்காரன் சம்பந்தமாக சுரத்து கவுசு சாஹிப் ஜன்ன தேன் இந்த ஃபித்னா என்னென்றால் ஃபித்னத்துள் மால் செல்வம் பணம் சொத்து போன்ற ஃபித்னாக்கள் ஏன்னா இதெல்லாம் ஃபித்துனாக்கள் தள்ளி பணம் சொத்து ஆடம்பரம் பெரிய வீடு பெரிய மாளிகை பெரிய தோட்டம் நகை நட்டுக்கள் இதெல்லாம் ஃபித்னாக்கு அந்த கருத்து ஃபித்னாச்சும் வானம் செல்றதல்ல நாங்கள் செல்லாதையும் சொத்து கஃப் படிக்கின்றன பார்ப்போம் மூணாவது ஃபித்னா மூசா அலு இஸ்லாம் ஹிதூர் அலு இஸ்லாமோட சம்பவத்தை பற்றி மூசா அலு இஸ்லாம் ஹிதரை பற்றி குர்வான் பேசுது சொத்து கஃப் பேசுது இது ஃபித்னத்துல் அல் எப்படி அறிவு படைத்தவன் ஃபித்னாவுக்கு உட்படலாம் அறிவு என்பது எப்படி ஒரு ஃபித்னாவாக மாறும் என்பது சம்பந்தமாகவும் சொத்துக்காவும் பேசு நாலாவது துல்கர்ணையினை பற்றி சோதுக்காவும் பேசு இது ஃபித்ன துல்கூவா அதிகாரம் பவர் பதவி இதெல்லாம் சேர்ந்து எப்படி ஒரு ஃபித்னாவாக மாறலாம் எனவே மனிதன் உலகத்தில் எதிர்கொள்ளக்கூடிய மிக முக்கியமான நான்கு ஃபித்னாக்கர் சூரத்துல் கஃப் மிக தெளிவாக பேசும் ஃபித்னத்துல் தீன் மார்க்கம் ஃபித்னத்துள் மால் பணம் சொத்து செல்வம் ஃபித்னத்து அல்ல அறிவு இன்டலெக்சுவல் நொலேஜ் கடைசாக ஃபித்னத்து பவர் பலம் அதிகாரம் ஆட்சி இவையெல்லாம் எப்படி ஃபித்னாக்களாக மாறும் ஏன்னா இங்கேனா அல்லாஹ்தாலா கஹஃப் என்ற அந்த விடயத்தை ஒரு சிம்போலிக் பிளேஸ் ஆஃப் ப்ரொட்டக்ஷன் இந்த ஃபித்னாக்களை விட்டு எங்களை பாதுகாத்த பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஒரு சிம்போலிக்கான ஒரு ஒரு அடையாள சின்னமாக தான் அல்லாஹ்தாலா இந்த கஹஃபை காட்டுறோம் இந்த ஃபித்னாக்களை உட்டு ம மதமாக இருக்கலாம் பணமாக இருக்கலாம் அதிகாரமாக இருக்கலாம் அறிவாகிக்கு இப்படியான ஃபித்னாக்கள் எங்களை பாதுகாத்துக்கொள்ள நாங்கள் ஒரு இடத்துக்கு தஞ்சம் புகுறணும் ஒரு இடத்த ஒரு சேஃப்டியான இடத்த நோக்கி நாங்கள் நகர்வணும் போகணும் உள்ளுக்கு போயிடணும் எங்களை நாங்கள் காட் பண்ணி கொள்ளணும் என்ற அந்த கருத்தை சுரத்துக்காக சொல்லி அப்படி நாங்கள் மிச்சம் கவனம் இல்லாமல் இருந்தோம் எங்களை கார்ட் பண்ணுறது எங்களோட குடும்பத்துக்கும் ஃபுசக்கும் வகலிக்கும் உங்களையும் உங்களோட குடும்பங்களை நாங்கள் சேஃப் கார்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணலாட்டி நாங்கள் பொட்டுபோக்காக இருந்தோம் எங்களை எங்களோட குடும்பத்தை எங்களோட சொந்தக்காராக்களை அகாரிப்களை எங்களோட முஸ்லீம்களை எதிர்கொள்கின்ற இந்த அலைக்கு முன்னால் இன்றைக்கு இருக்கு இந்த உலக ஒழுங்குக்கு முன்னால் நாங்கள் எங்களை கார்ட் பண்ணுறதுக்கான ப்ரொடெக்ஷனை நாங்கள் போடலாட்டி கவுஃப் என்ற அந்த குகைக்குழுக்கு நாங்கள் போகலாட்டி பாதுகாப்பாரணை எடுக்க இல்லாட்டி நிச்சயமாக நாங்கள் ஃபித்னா குழால் விழுந்துடுவோம் அது மதமாக இருக்கலாம் வெரி டேஞ்சர்ஸ் மதம் என்கின்ற அந்த ஃபித்னா குழுக்கு நாங்கள் அட்டிப்பட்டு போனோம்னால் வேறு வேறு சிறுக்கான கொள்கைக்குழு போனோம்னால் எங்களோட வாழ்க்கை வேஸ்ட்டாக போயிடும் அல் இருக்கேலும் கூவாவாக இருக்கலாம் பவர் ஆகி கேளும் நல்லது மாலாகி கேளும் பணம் அறிவு ஏன்னா எங்களோட பாதுகாப்பிற்கான ஒரு திட்டமிடல் ஸ்ட்ராட்டஜி சமூக தலைமைகள் இது சம்மந்தமாக மிக கவனமாக வழிகாட்ட வேண்டியிருக்குது அதே மாதிரி ஒவ்வொருவரும் அவங்களோட செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்களோட ஒவ்வொருத்தருடைய பொறுப்பு இது நாங்கள் எங்களை பாதுகாத்துக்கொள்கிறது இதைத்தான் இந்த சூத்துக்காஃபுடைய ஒரு சுருக்கமான அறிமுகம் இன்ஷால்லாம் நாங்கள் அடுத்த க்ளாஸில் சூத்துக்காஃபுடைய இறங்கின பின்னணியையும் முதலாவது வசத்துலையும் நாங்கள் பார்ப்போம் இன்ஷால்லா அலாமலை வரமராக